வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் குறையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். வெறும் வயிற்றுல இந்த பயிற்சி என்பது தாராளமாக செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, ஒரு பத்து பத்து சுற்றுகள் இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பயிற்சி வந்து மெதுவா செய்யற பாருங்க.
இதுல காலை கொஞ்சம் மடக்கலாம். இந்த நிலைக்கு வரணும். இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு புஷ்அப் செய்யறோம்.
இப்போ நம்ம பார்க்கலாம்.
இதுல கால் இப்படி கொண்டு வரோம், கொஞ்சம் மடக்கிறோம். மடக்கிட்டு கையை எங்கேயே வைக்கலாம், தவறு இல்லை.
இந்த நிலைக்கு வரும். இது வந்து ஒரு சுற்று. இது போல தாராளமா ஒரு பத்து சுற்று என்பது செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு அஞ்சு சுற்று என்பது செய்யலாம். இப்ப திரும்பவும் பார்க்கலாம். பின்னாடி போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இது இரண்டாவது சுற்று. இப்போ உதாரணத்துக்கு இந்த பயிற்சி நம்ம இப்ப பார்த்தோம். இதற்கு முன்பாக ஒரு வார்ம் அப் நம்ம செய்யறதா இருந்தா கூட செய்யலாம். உதாரணத்துக்கு
இது போல நம்ம செய்யலாம்.
இது போல ஒரு அஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது போல பழக்கம் வந்த பிறகு
இந்த நிலையில இருந்துட்டு இப்படி கொண்டு வரோம். இது போல செய்யும் பொழுது உங்களுக்கு சுலபமா இருக்கும். இந்த நிலைக்கு இருக்கும். இருந்துட்டு உங்களுடைய காலை பின்னாடி கொண்டு போறோம்.
இது போல ஒர்க் அவுட் பண்ண பிறகு இந்த பயிற்சி நம்ம செய்யும் பொழுது ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானமா செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இது கொஞ்சம் அந்த வார்ம் அப் ஒர்க் அவுட் பண்ண பிறகு இந்த பயிற்சி என்பது செய்ய ஆரம்பிக்கலாம். ஆரம்பத்துல ஒரு அஞ்சு எண்ணிக்கை, அதாவது அஞ்சு சுற்றுகள் என்பது நம்ம செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு பத்து எண்ணிக்கை என்பது தாராளமா செய்யலாம். பத்து எண்ணிக்கையில இருந்து உங்களுடைய எண்ணிக்கையை டே பை டே போக போக இன்க்ரீஸ் பண்ணலாம், தவறு இல்லை. இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறைகிறதுன்னு பார்க்கலாம். அதே போல சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். ஃபுல் பாடி ஒர்க் அவுட்டும் பார்க்கலாம். இதுல செய்யும் பொழுது பெண்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். முக்கால்வாசி நம்மளுடைய உடம்புல இருக்கின்ற அனைத்து ராஜ உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி தான் இது. வயது முதிர்ந்தவர்களா இருந்தா இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். வேற ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு இந்த பயிற்சி என்பது செய்யலாம், தவறில்லை. நன்றி, வணக்கம்.